அவ்வளோ உயர்ந்த மந்திர பலனை தரக்கூடிய நாமாக்கள்ல ஒண்ணு இந்த ஓம் சரவணபவ அப்படிங்கிற நாமா. இவ்வளவு ஆற்றல் நிறைந்த இந்த மந்திரத்தை நாம என்னென்ன பலன்கள் தருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு சொல்றது அப்படிங்கிறது ஒரு சிறப்பு தானே. சா அப்படிங்கிற எழுத்து செல்வத்தையும் மங்களத்தையும் நமக்கு குறிக்கும். ரா அப்படிங்கிற எழுத்து கல்வியையும் ஒளித்தன்மை நிறைந்தவர் அப்படிங்கிற பொருளையும் நமக்கு குறிக்கும். வா அப்படிங்கிற எழுத்து முக்தி அப்படிங்கிற உயரிய நலனையும் சாத்வீக தன்மையையும் நமக்கு பெற்றுத்தரும். நா அப்படிங்கிற எழுத்து பகைமையை வெல்லும் திறனை நமக்கு ஏற்படுத்தும். பா அப்படிங்கிற எழுத்து காலனை ஜெயிக்க நமக்கு உதவும் தாரக எழுத்தாகவும் உதித்தவனாக, ஏதாவது இந்த உலகம் உய்ய உதித்த பெருமானாக நமக்கு விளங்கும் முருகனின் அருள் திறத்தை தருவதாகவும் அமையும். வா என்கின்ற எழுத்து ஆரோக்கியத்தை நமக்கு தரக்கூடியதாகவும் நீடித்த ஆயுளை நமக்கு பெற்றுத்தரக்கூடியதாகவும் அமைந்திருக்கக்கூடியது இந்த ச ர வ ந ப வ என்கின்ற ஆறு எழுத்துக்கள். முருகனையே நாம் குருவாக கொண்டு இந்த நாமத்தை யார் வேண்டுமானாலும் எந்த வயதினர் வேண்டுமானாலும் உச்சரிக்கலாம்.